ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஷின் எக்கனாமிக்ஸில் எஜுகேஷன் சம்மந்தமான ஒரு கேள்வியை வந்து கூற்று காரணம் டைப்பில் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பதினொன்றாம் வகுப்பு பொருளியலில் ஏழாவது பாடம் இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற பாடத்தில் கல்வி அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கூற்றுல மத்திய கல்வி அமைச்சகம், இதுக்கு முன்னாடி வந்து அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம், Ministry of Human Resource Development அப்படின்னு சொல்லுவோம். அந்த அமைச்சகம் வந்து நம் நாட்டுடைய கல்விக் கொள்கையையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதை தான் இப்போ மத்திய கல்வி அமைச்சகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா இங்கே கல்வியில் சொல்லியிருப்பாங்க மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் எம்ஹெச்ஆர்டி, இந்த டிபார்ட்மெண்ட் தான் நம்முடைய நாட்டில் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கூற்று சரியானது தான். அடுத்து காரணம் என்ன சொல்லியிருக்காங்க, மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அடுத்த பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட கல்வி முறை அப்படின்னு சொல்கிறதுல கொடுத்துருப்பாங்க. மத்திய அரசோடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை தான் கல்விக்கான வரவு செலவுகளை மேற்கொள்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சரிதான். அப்போ கூற்று காரணம் சரி, கூற்று காரணத்தை சரியான விளக்குகிறது அப்படிங்கிறதான் விடை, ஆப்ஷன் ஏ. அதே மாதிரி இந்த பக்கத்தில் இன்னொன்று கொடுத்துருப்பாங்க, இந்திய கல்வி முறை வந்து அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது. இது ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கேட்டது தான். எத்தனை நிலை அப்படின்னா ஆறு நிலை. குழந்தை கல்வி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மேல்நிலை கல்வி, இளநிலை பட்டம், முதுநிலை பட்டம், இப்படி ஆறு வகையான நிலைகளை கொண்டுள்ளது. இது கேட்டிருக்காங்க சிலபஸில் எக்கனாமிக்ஸில் கல்வி.